வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ப்ராப்பர்ட்டி மொத்தம் ஆறு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அளவு வயசு மரம்ங்க. இது நாலு டு அஞ்சு வயசு ஆச்சுங்க. இதில் வந்து இளநீ வேணால் நம்ம இறக்கிக்கலாமுங்க. இப்போதைக்கு தேங்காய் தான் வெட்டிட்டு இருக்கிறாங்களுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன வயசு மரம்ங்க. இது வந்து செம்மண் பூமிங்க. இந்த தோப்பு பொறுத்தளவில் பிஏபி பாசனம் இருக்குது. இது தார் ரோடு கட் ரோட்டு மேலே இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேருந்து நம்ம அப்படியே இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாமுங்க. இந்த தோப்பை பொறுத்தளவு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு ரிங்கு தொட்டி ஒன்று இருக்குது. ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறாக வந்துரு. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது வந்து லேபர் குடி இருக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து செப்பரேட்டான நம்மளுக்கு ரிங்கு தொட்டி ஒன்று வந்துடுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு இருக்குதுங்க. இந்த கிணறு பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டு பற்றி நம்மளுக்கு வந்துடுது. இது வந்து அறுபது அடி ஆழமுள்ள கிணறுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பிஏபி பாசனம் நம்மளுக்கு இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரை மண்ணு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு மரம்ங்க. இதில் வந்து காப்பு நல்லா இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்குள்ளே நம்ம வந்து ஊடு பயிராக பாக்கு மரம் வேணாலும் போட்டுக்கலாங்க. இது என்ன விலை சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்களுங்க. நம்ம பிடிச்சிருந்தா இன்னும் நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து எரிசனம்பட்டி ஏரியாங்க. அதாவது வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல்ஸில் இந்த இந்த லேண்டை நம்ம ரீச் ஆயிடலாமுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி.